தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில்.
ஏ அனு, என்னடி இங்கே வந்து தனியாக உட்காந்துருக்க? ஒன்றும் இல்லை, சும்மாதான். என்னாச்சு அனு, ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்க? எதாக இருந்தாலும் சொல்லு. உனக்கும் மாமாவுக்கு எதுவும் பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மது. என்ன ஒன்றும் இல்லை? நான் தான் பார்த்தனே மாமா அவ்வளோ கோவமாக வெளியே போனதை. என்னாச்சுன்னு சொல்லு. ராதா வேற இருக்கா, இப்போ எதுவும் சொல்ல வேணாம். வேற என்ன இருக்க போகுது? எப்பவும் போல தான். எப்பவும் போலனா வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நீ தான் இழுத்து போட்டு பார்த்துட்ருக்கேன்னு சொல்கிறாரா? ஆமாம், உங்கள் பிரச்சனை தீரவே தீராது போலயே. நான் வேணா ரகு கிட்ட சொல்லட்டுமா? வேலை பார்க்குறது நல்லது தானே? அதை நீ என்கிட்ட சொல்கிற. நீங்கள் என்ன மேடம் பண்ணுறீங்க? ஆ, நாங்கள் அப்படியே சும்மா. என்ன வேலை பார்க்காம வீட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல வர? ஆமாம், உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்டால் வேண்டான்னு சொல்கிற. நாங்கள் என்ன பண்ணட்டும்? ராதா மேரேஜ் வேற நெருங்குது. ஆனால் நீ அந்த வேலையெல்லாம் கவனிக்காமல் இங்கே வந்து உட்காந்துருக்க. அது கூட நான் தான் பண்ணணுமா? சரி, நாங்கள் பண்ணுறோம், எங்களுக்கு வந்து ஹெல்ப்பாவது பண்ணேன். ம் சரி சரி. என்ன பண்ணணும் இப்போ? அது ஒன்றும் இல்லை, மண்டபம் புக் பண்ணணும். அதை ரக்ஷன் கிட்டேயே சொல்ல வேண்டியது தானே? நம்ம போய் எப்படி பண்ணுறது? அட ஆமாம், இதை மறந்துட்டோமே. பேசாமல் ரக்ஷன் கிட்டேயே சொல்லியிருக்கலாமோ? இதுக்கு தான் அனு வேணுங்கிறது. ஆனால் நல்லா ஐஸ் வைக்கிறடி. ஹலோ மேடம், கல்யாண பொண்ணே, ரொம்ப நேரம் பனியில் இருந்தால் ஒத்துக்காது உடம்புக்கு. நீங்கள் வீட்டுக்குள்ளே போய் ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? அதெல்லாம் முடியாது மது. எவ்வளோ நேரம் தான் ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது. இப்போல்லாம் அம்மாவும் மொத மாதிரி எங்கே போகிறாங்க வராங்கன்னு சொல்லவும் மாட்றாங்க. நானும் எவ்வளோ நேரம் தனியாக இருக்கிறது? என்னால் முடியாதுப்பா, அதான் வந்துட்டேன். அவங்களுக்கு அவங்க பொண்ணை பற்றின கவலை, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டே இருக்காங்க. இது இந்த ராதாவுக்கு தெரிஞ்சு தெரியாத மாதிரி இருக்கிறது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. என்னடி நீயா பேசிக்கிட்டு இருக்க? ஆ, அது ஒன்றும் இல்லை மது, கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணணும்ல, அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஹெல்ப்புக்கு வேணால் ரஞ்சித்தை கூப்பிட்டுக்கலாமா? ஆ, நல்ல ஐடியா. நானும் இதை தான் நினச்சேன்.
என்ன என்னை பற்றி பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு?
ரஞ்சித், இப்போ தான் உன்னை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம், அதுக்குள்ளே நீயே வந்துட்ட.
என்னை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறது என்ன? என்ன நினைச்சாலே நான் வந்து நின்றுவேன்.
ஒன்றும் இல்லை ரஞ்சித், ராதாவோட மேரேஜுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
ஓ அப்படியா? என்னன்னு இதுதான் மேட்ரா? இதை என்கிட்டயே சொல்லியிருக்கலாமே.
ரஞ்சித்,
இப்போ என்ன ராதா மேரேஜுக்கு ஹெல்ப் பண்ணணும் அவ்வளோதானே? பண்ணிட்டா போச்சு. என்னானு பண்ணிடலாமா?
ஓ ஆ, பண்ணிடலாம் பண்ணிடலாம். ஏ அனு, இவ்வளோ நேரம் சோகமாக உட்காந்துருந்த, திடீர்னு என்னாச்சு உனக்கு? இவ்வளோ ஹாப்பி ஆயிட்ட? அதெல்லாம் அப்படித்தான். என்னமோ நடக்குது, ஆனால் என்னன்னு தான் சொல்ல மாட்டீங்க. ஒருவேளை ரஞ்சித் அனு கிட்ட சொல்லியிருப்பானோ, அதனால தான் அனுவோட ரியாக்ஷன் மாறுதோ?
சொன்னாலும் சொல்லியிருப்பான். இவனெல்லாம் நம்பவே முடியாது. என்னாச்சு ராதா? ஆ ஒன்றும் இல்லை அனு. இப்போவே கல்யாணக்கலை வந்த மாதிரி இருக்கு. போ அனு, அப்படியெல்லாம் இல்லை. அட ஆமாம். அட மனோஜ், நீ திடீர்னு இங்கே வந்திருக்க? மனோஜா?
இவன் வேற வந்துட்டானா?
மனோஜ் நீங்களா? என்னாச்சு மனோஜ் திடீர்னு இந்த பக்கம்?
இல்லை, ரக்ஷன் சாரை பார்க்க வந்தேன்.
ஆனால் ரக்ஷன் வீட்டில் இல்லையே.
இதெல்லாம் ஒரு சாக்கா இருக்கும்.
என்ன ரஞ்சித் பேசுகிற?
ஆ அது ரக்ஷனை பார்க்க வரேன்னு சொல்லி ராதாவை பார்க்க வந்திருப்பாரு. அப்படித்தானே மனோஜ்? ஆ அது அப்படிலாம் இல்லை சார்.
என்ன மனோஜ் அப்படியா? அப்போ நீ ரக்ஷனை பார்க்க வரல, ராதாவை தான் பார்க்க வந்திருக்க. ஏ மது, ஏண்டி அவரை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்க? அடேங்கப்பா, இங்கே பாருப்பா இப்போவே சப்போர்ட்டை. ஆ அது அப்படிலாம் இல்லை மது. போதும்டி.
இவனை பார்க்கும்போது கடுப்பா வருது.
ரஞ்சித் அமைதியா இரு. ஏன்?
இல்லானு, இவனை பார்க்கும்போது கடுப்பா இருக்கு.
சரி விடு, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். என்னாச்சு மனோஜ், கல்யாண வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ஆ அதெல்லாம் ஃப்ரெண்டு பார்த்துக்கிறான் மது. அவனே கூட இருந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஓ அர்ஜுனா?
ஆ ஆமாம்.
சாரி மனோஜ், உனக்கு யாரும் இல்லை, எல்லாத்தையும் கூட இருந்து நாங்கள் பார்க்கணும். ஆனால் என்ன பண்ணுறது, இங்கேயும் ரொம்ப வேலை இருக்குது.
பரவாயில்ல மது, அதனால என்ன, எல்லாத்தையும் அர்ஜுன் பார்த்துக்கிறான். அதான் ரக்ஷன் சார் ஹெல்ப் பண்றாரே, அதே போதும். ரக்ஷன் வேற, அவனுக்கு எதுவுமே தெரியல. நடக்காத கல்யாணத்துக்கு பணத்தை கொடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ரஞ்சித் கொஞ்சம் அமைதியாக இருன்னு சொன்னேன்.
சரி சரி.
சரி சரி, நீ ராதாவை பார்க்கத்தானே வந்த, பார்த்து பேசு, நாங்கள் கீழே போகிறோம்.
அப்படிலாம் இல்லை மது, எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, அதான் இவ்வளோ தூரம் வந்துட்டியே, பார்த்து உன் வருங்கால மனைவி கிட்ட பேசிட்டு போ. நாங்களாம் ஒன்றும் சொல்ல மாட்டோம். ஏய் மது, வாடி அனு போவோம். இவங்களுக்கு எதுக்கு நம்ம டிஸ்டர்பாக இருக்க? ஆ நீ போ மது, நான் வரேன். ஏய் ராதா, அட்லீஸ்ட் மனோஜுக்கு தண்ணியாவது கொண்டு வந்து கொடுக்கலாமே. சோ மறந்தே போயிட்டேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
இல்லைல்ல அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. டீ காஃபி தான் வேணான்னு சொல்லுவீங்க, அட்லீஸ்ட் தண்ணியாவது குடிக்கலாமே. ராதா நீ போய் கொண்டு வா. ஆ சரி அனு. என்னாச்சு மனோஜ், ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல.
ஆ அது
மேரேஜ் எல்லாம் நடக்க போகுது.
என்னாச்சு அனு? அதுதான் உங்களுக்கு தெரியுமே.
ஆ தெரியும் தெரியும், எல்லாமே தெரியும்.
என்ன இவங்க இப்படி பேசுறாங்க? என்னவா இருக்கும்?
ஆமாம் மனோஜ், உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்கீங்க?
நான் தான் அன்னைக்கே சொன்னேனே அனு.
என்ன சொன்னீங்க?
எனக்கு யாரும் இல்லை, என்னோட ஃப்ரெண்டு மட்டும்தான். அவன் கூட தான் ஸ்டே பண்ணியிருக்கேன்.
ஓ, அப்புறம் ஏன் ராதா கிட்ட அப்பா அம்மாலாம் இருக்காங்கன்னு சொன்னீங்க?
அது அது வந்து அது வந்து அனு,
ம் சொல்லுங்கள்.
அதெல்லாம் அவனோட பிளானாக இருக்கும் அந்த பொண்ணை ஏமாத்துறதுக்கு.
அப்படியா? அப்போது ராதா கிட்ட போய் சொன்னீங்களா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் உண்மையை தான் சொன்னேன்.
என்னங்க மனோஜ் இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறீங்க? இப்போ தானே என்கிட்ட கூட யாரும் இல்லைன்னு சொன்னீங்க.
அது அது வந்து சிஸ்டர், என் ஃப்ரெண்டோட அப்பா அம்மாவை தான் அப்படி சொன்னேன்.
ஓ ஆமாம், ஆஃபீஸில் மதுவும் நீங்கள் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டோ?
ஆ ஆமாம் சிஸ்டர், ஆரம்பத்துல இருந்து மது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஃபீஸில் நானும் மதுவும் தான் ரொம்ப க்ளோஸ்.
ஓ, அவ்வளோ க்ளோஸ்ன்னு சொல்கிறீங்க. மதுவோட மேரேஜில் கூட நான் உங்களை பார்க்கலையே.
என்னாச்சு இவளுக்கு இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா? வசமாக வந்து மாட்டிக்கிட்டோமோ?
பதில் சொல்லுங்கள்.
ஆ, அந்த டைம் எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு.
என்னங்க நீங்கள் மதுக்கு இவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறீங்க, அவன் மேரேஜுக்கு கூட வராத அளவுக்கு அப்படி என்ன வேலை? ரக்ஷனோட ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறீங்க. ரக்ஷனுக்கே மேரேஜ்னா ஆஃபீஸில் இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் வந்திருந்தாங்களே, உங்களை மட்டும்தான் நான் பார்க்கல. இல்லை ரஞ்சித்?
ஆ ஆமாம் அனு, சாருக்கு அப்படி என்ன வேலையோ? ஆனால் அன்னைக்கு ஆஃபீஸ்லாம் லீவு தான்.
அப்படியா?
ஷோ, நான் டைரெக்டாக கேட்குறேன், இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியணும்னு நினைக்கிறீங்க? டைரெக்டாக கேளுங்க, சுற்றி வளைச்சு பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
அடேங்கப்பா, சாருக்கு கோவம்லாம் வருது. ஃபைன், எங்களுக்கு நீ என்ன பண்ணுறன்னு தெரியணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ யாருன்னு எங்களுக்கு ஃபுல்லாக தெரியணும். ஏன்னா எங்கள் வீட்டு பொண்ணை உனக்கு மேரேஜ் பண்ணி கொடுக்க போகிறோம். உன்னோட கேரக்டர் எல்லாம் எங்களுக்கு தெரியணும்ல, அதுக்கு தான் கேட்டேன்.
சிஸ்டர், நீங்கள் பேசுகிறது எதுவுமே எனக்கு சரியாக படலை. எதையோ மனசில் வச்சுக்கிட்டு பேசுகிற மாதிரி இருக்கு.
ஓ, அதுவே இப்போ தான் புரியுதா என்ன? இங்கே பாரு மனோஜ், நான் ஓப்பனாக தெளிவாக கேட்குறேன், எனக்கு கரெக்டாக பதில் சொல்லு. ராதாவை பிடிச்சி தான் மேரேஜ் பண்ண போறியா? எந்த ஒரு பிளானும் இல்லையே?
என்ன சிஸ்டர் இப்படியெல்லாம் கேட்குறீங்க? அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் மது சொன்னதும் ஓகேன்னு சொன்னேன்.
ஏங்க, நீங்கள் ராதாவை முன்ன பின்ன பார்த்தது கூட இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படிங்க ஓகேன்னு சொல்ல முடியும்? இதில் ஏதோ பிளான் இருக்குது, என்னன்னு சொல்லுங்கள். இப்போ சொல்ல போகிறீங்களா என்ன?
அவன் எப்படி அனு சொல்லுவான்? நீ தான் பாயிண்ட் பாயிண்டாக கேள்வி கேட்குறியே, பயம் இருக்கத்தானே செய்யும். ஓ, எல்லாத்துக்கும் காரணமே நீ தான். ஓகே சிஸ்டர், இப்போ உங்களுக்கு என்ன தெரியணும்?
எங்கள் பொண்ணுக்கு நீ சரியானவன் தானான்னு எனக்கு தெரியணும்.
ரஞ்சித் உங்ககிட்ட என்ன சொன்னான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ராதாவை நான் பிடிச்சதுனால தான் சரின்னு சொன்னேன். எனக்கு எந்த ஒரு நோக்கமும் இல்லை. ராதாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ்வளோதான்.
ஆமாம், ரஞ்சித் தான் ஏதாவது சொல்லியிருப்பான்னு நீங்கள் எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க?
ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்வி சரியில்லை, அதனால தான். நல்லா கேட்டு பாருங்க, ரஞ்சித் ராதாக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு.
என்ன பண்ணா?
ராதாவுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சும் ராதாவை லவ் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
இது மட்டும் சரியா? இவ்வளோ நேரம் என்ன என்ன கேள்வி கேட்டீங்க, இப்போ ரஞ்சித்தை கேட்க வேண்டியது தானே? என்ன சிஸ்டர் சிரிக்கிறீங்க?
ஐயோ மனோஜ் மனோஜ், ஆல்ரெடி எனக்கு தெரியும் ரஞ்சித் ராதாவை லவ் பண்ணுறது.
என்ன?
ம் ஆமாம் தெரியும். அது மாதிரி உன்னை பற்றியும் எனக்கு நல்லா தெரியும். நீ மதுவையும் ரக்ஷனையும் பழி வாங்குறதுக்காண்டி ராதாவை யூஸ் பண்ணுற, அதுதானே?
ஆ, அது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த ரஞ்சித் தேவையில்லாமல் உங்ககிட்ட சொல்லியிருக்கான். யாரு, நானா?
ரஞ்சித் அமைதியாரு, ராதா வரா. என்ன ராதா இவ்வளோ நேரமா? ஆ அது இல்லைனு அத்தை பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதான் பேசிட்டு அப்படியே வர லேட் ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் மனோஜ் உனக்காண்டி வெயிட் பண்ணுறாரு பாரு. அவரை தனியாக விட்டுட்டு போகாமல் நாங்களும் இங்கேயே நிற்க வேண்டியதாயிருச்சு. ஓ சாரி அனு. சரி சரி, சாரியெல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம், தண்ணியை மொதல் கொடு. ஆ சரி மனோஜ், இந்தாங்க வாட்டர்.
ஆ, அங்கே வயிறு நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன்.
ஆ சரி சரி ராதா, நீ பேசிக்கிட்டு நாங்கள் கீழே போகிறோம். ஆ சரி ரஞ்சித் வா போகலாம்.
அனு, என்ன அனு, அவன் கூட போய் ராதாவை தனியாக விட்டுட்டு வந்துட்டோம்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது ரஞ்சித், நீ பயப்படாத, வா போகலாம்.
ம், நீ ஏதோ சொல்கிற. சரி வா போகலாம்.
என்னாச்சு மனோஜ், ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராதா.
மனோஜ், எனக்கு உங்களை பற்றி நல்லா தெரியும். என்னாச்சு உங்களுக்கு?
அது ஒன்றும் இல்லை ராதா, அனு சிஸ்டர் கிட்ட இந்த ரஞ்சித் என்ன சொன்னான்னு தெரியல. அவங்களும் என்ன கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுட்டாங்க.
அனுவா?
ஆ ஆமா ராதா.
அப்படி என்ன கேட்டா? உங்களை ஏதாவது தப்பாக சொன்னாளா?
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் நார்மலாக கேட்குற கேள்வி தான் கேட்டாங்க.
அதான் என்ன சொன்னா?
அது உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு கேட்டாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு கேட்டாங்க. ஏன் இப்படி கேட்குறீங்கன்னு கேட்டேன். எங்கள் வீட்டு பொண்ணை உங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைக்க போகிறோம், அதனால தான் கேட்டோன்னு சொன்னாங்க.
இவ்வளோதானா? நான் கூட பயந்தே போயிட்டேன், அந்த லூசு ரஞ்சித் ஏதாவது உளறி வச்சிருப்பானோண்டு.
அப்படியெல்லாம் இல்லை ராதா, இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு.
சரி விடுங்க, அனுக்கிட்ட போய் நான் பேசிக்கிறேன்.
ம் சரி. அப்புறம் மதுவை எப்படி உங்களுக்கு தெரியும்னு வேற கேட்டாங்க.
மதுவையா?
ஆமாம்.
நீங்கள் சொல்ல வேண்டியது தானே?
ஆ சொல்லிட்டேனே, மது என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் சொன்னேன், அவ்வளோதான்.
சரி சரி விடுங்க, கல்யாணம்டா விசாரிக்க தானே செய்வாங்க. மதுக்கும் உங்களை பற்றி தெரியும், ரக்ஷன் மாமாவுக்கும் தெரியும், ஆனால் அனுக்கும் ரகு மாமாவுக்கும் தெரியாதே, அதனால் கூட கேட்டிருக்கலாம். இதை போய் பெருசாக எடுத்துக்கிறீங்க, சின்ன விஷயம் தானே, விடுங்க மனோஜ் பார்த்துக்கலாம்.
ம் சரி. ஓகே ராதா, எனக்கு ரொம்ப டைம் ஆச்சு, நானும் அப்படியே கிளம்புறேன்.
ம் சரி, வாங்க போகலாம்.
இந்த லூசு என்ன சொன்னாலும் நம்பிடுது. இவளை ஏமாத்துறது சுலபம்தான்.